சார், ஸ்கூல் லீவ் விட்டதும் விட்டாங்க. நல்லா ஜாலியாக டிவி பார்க்கலாம். இன்னைக்கு ப்ரோக்ராம் வேற செமையா இருக்கு. அதுவும் சம்மர் ஹாலிடே ப்ரோக்ராம். டோரிமான் செம செம. பூமாரி, பூமாரி, வீட்டில் இருக்கியாடி? என்ன சுசிலா குரல் மாதிரி இருக்கு. ஏய் சுசி, உள்ள வாடி. சரி, டிவி ஆஃப் பண்ணுவோம். என்னடி காலையில எங்க வீட்டுக்கு வந்திருக்க? ஏடி, நான் சொன்னதை மறந்துட்டியா? இன்னைக்கு நம்ம டியூஷன் போய் கேட்க போனோம்ல. ஏய் ஆமாண்டி, நான் தான் சொன்னேன் பாரு, நானே மறந்துட்டேன். சரி வாடி போவோம். சரி சரி, சீக்கிரமா வா. உங்க அம்மா சொல்லிட்டியா? ஏடி, அம்மா கிட்ட நேத்தே சொல்லிக்கிட்டு இருந்தேன்டி. சரி நாளைக்கு சுசிலா கூட போனாலும் போவேமான்னு. சரி ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்துடுறேன். ஆ சரிடி, சொல்லிட்டு சீக்கிரம் வா. அந்த அக்கா வீட்டில் இருக்காங்களா என்னன்னு தெரியல. நம்ம சீக்கிரமா போய் கேட்டு வந்தா தான் நம்ம என்னைக்கு சேரலாம்னு அந்த அக்கா சொல்லுவாங்க. சரிடி சரிடி, சீக்கிரம் போ. ஏம்மா, நான் நேற்று உங்ககிட்ட கேட்டிருந்தேன்ல டியூஷனுக்கு போய் கேட்கணும்னு. நீ போய் நான் கேட்டு வந்துட்டா? சரிடி, பத்திரமா போயிட்டு பத்திரமா வாங்க. ஆ சரிம்மா. ஏடி, நான் எங்க அம்மாட்ட கேட்டேன்டி. சரி வாடி போலாம். சரி சரி வா வா, நேரம் ஆகுது. ஆமாண்டி சுசி, உங்ககிட்ட ஒன்று கேட்கணும். நேற்று மாங்காய் எடுக்க போனோம்லடி, அப்போ இந்த சிண்டுவும் சதீஷும் பார்த்தாங்கல்ல, அது எதுவும் வீட்டில் எதுவும் சொன்னாங்க அவங்க வீட்டில்? ஏடி, அதை பற்றி நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன்டி. ச்சே மறந்துட்டேன். நேற்று வீட்டில் பெரிய கலவரம் ஆயிட்டுடி. இந்த சிண்டு பையன் எங்கள் அம்மா கிட்ட போய் சொல்லி கொடுத்துருக்கான் என்னை பற்றி. நான் மாங்காய் திருடினா அதை போய் அப்படியே சொல்லிட்டான். ஏடி என்னடி சொல்ற? நம்ம சிண்டுவாடி அப்படி செஞ்சான்? ஆமாண்டி, அவன் தான். இன்னைக்கு அவனை எப்படியாச்சும் நான் பழிக்கு பழி வாங்கியே ஆகணும்டி. ஏடி நீ கொஞ்சம் பொறுமையா இருடி, அவன் அப்படிலாம் பண்ண மாட்டான். அந்த சதீஷ் பேச்சை கேட்டுதாண்டி அவன் ஏதாச்சும் சொல்லியிருப்பான். ஆமா, இவன் பெரிய பச்சை குழந்தை, இவனுக்கு ஒன்றும் தெரியாது. அவன் பேச்சை கேட்டு இவன் பேச்சை கேட்டு தான் பண்றான். இவனே வேணுக்குனே தாண்டி பண்ணியிருப்பான். இவனை எப்படியாச்சும் நான் இன்னைக்கு நேற்று எங்க அம்மா கிட்ட இவன் என்னை எப்படி வசம் வாங்க வச்சான், இதே மாதிரி நான் இன்னைக்கு இவனை அவங்க அம்மாட்ட வசம் வாங்க வைக்கிறேனா இல்லையான்னு பாரு. ஏடி பாவுண்டி, விட்டுருடி. அதெல்லாம் முடியாது. இன்னைக்கு கண்டிப்பா அந்த சிண்டுவை நான் பழிக்கு பழி வாங்கியே தீருவேன். சரி விடு, என்னமோ பண்ணு. நம்ம இப்ப நேரா டியூஷன் போய் கேட்டு வந்துருவோம் வா. சரி சரி போலாம், போ போ. ஏன் சுசி, இந்த ஊரை பார்க்க கொஞ்சம் வித்தியாசமா இருக்குல்ல? ஆமாண்டி, இது நம்ம ஊர் மாதிரி கிராமம்லாம் கிடையாது, இது பெரிய சிட்டி. இந்த மாதிரி சிட்டில தான் டியூஷன்லாம் சொல்லி கொடுப்பாங்க. எங்க அக்கா அடிக்கடி சைக்கிளில் போயிட்டு வருவா, என்கிட்ட சொல்லுவா, எடி நீங்க போ நல்லா சொல்லி கொடுப்பாங்க அப்படின்னு அடிக்கடி சொல்லுவா. ஓ அப்படியா, சௌமியா அக்கா இங்கே தான் படிச்சாங்கல்ல? ஆ பரவாயில்லடி, வெளியூர்லாம் விட்டு உங்க அம்மா படிக்க விட்டுருக்காங்க, பரவாயில்ல. ஆனால் அந்த அக்கா தனியாக தானடி வருவாங்க? ஆமாம் ஆமாம், தனியாக தான் வருவா. ஆனால் பக்கத்து ஊரில் ஒரு அக்கா இருக்காங்க, அவங்களோட சேர்ந்து வருவேன்பா. ஓ சரிடி, நல்ல வேளை நீயும் நானும் சேர்ந்து போனனால நமக்கு ஒன்றும் தெரியாது. ஆமா, சிண்டுவையும் கூப்பிடணும்னா அவனை எது கூப்பிட்டுக்கிட்டு நம்ம மட்டும் போய் சேருவோம். அவனெல்லாம் இந்த மாதிரி கூப்பிடவே கூடாது எதுலையுமே. ஏடி, அன்னைக்கு ஒரு பேச்சு பேசுற, இன்னைக்கு ஒரு பேச்சு பேசுற, ஏதாச்சும் ஒன்று கரெக்டா பேசுடி. என்ன செய்ய, அன்னைக்கு அவன் நல்லவனா இருந்தான், இன்னைக்கு இவன் கெட்டவனா எனக்கு தெரியுறான். அதனால அவனுக்கு நான் ஹெல்ப் பண்ண மாட்டேன். என்னமோ பண்ணு. சரி வா, வீடு எங்க இருக்கு? இப்படியே நேரா போய் வலது பக்கம் போனோம்னா அதுல ரெண்டாவது காம்பவுண்ட் வீடு நான் எங்க அக்கா. அது பேர் கூட ஏதோ சொன்னாலே, கவிதா டியூஷன் சென்டர் அப்படின்னு ஏதோ போட்டிருக்குமா. ஓ, அந்த அக்கா பேர் கவிதாவாடி? அப்படித்தான் நினைக்கிறேன். போ போ, போய் பாப்போம். சரிடி சரிடி, வாடி வாடி. ஏடி, வீடு பார்க்க அழகா இருக்குடி. ஆமாண்டி, இங்க கவிதா டியூஷன் சென்டர்னு போட்டிருக்கு. சரிடி, நின்னுக்கிட்டே இருக்காத, காலிங் பெல் அடி. ஆ, என்னம்மா காலிங் பெல் அடிச்சீங்க, என்ன வேணும்? ஆ அக்கா, நாங்க இங்க டியூஷன் கேட்டு வந்திருக்கோம். நாங்க நெக்ஸ்ட் 10th போறோம். அதனால எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அக்கா சொன்னாங்க, நீங்க நல்லா டியூஷன் சொல்லி கொடுப்பீங்க அப்படின்னு. கவிதாங்கிறது நீங்களா அக்கா? ஆ ஆமாண்டா, நான் தான்டா. சரி, நீங்க நெக்ஸ்ட் 10th போறீங்க? ஓ சரி சரி. டியூஷன் ஃபீஸ் எல்லாமே சொல்றேன், உள்ள வரீங்களா? ஆ சரிக்கா. ஏடி பூமாரி, வீடு பார்க்க நல்லா அழகா இருக்குல்லடி. நீ சொன்ன மாதிரி நல்லா தாண்டி இருக்கு. ஆமா சுசி, பார்க்கறதுக்கும் அழகா இருக்கு, பெரிய வீடாவும் இருக்கு. ஏடி, எப்படி ஒரு 50 பிள்ளைங்களுக்காக டியூஷன் எடுப்பாங்களோ தெரியலையேடி. பார்க்க பெருசா இருக்கிறதுனால நிறைய பேருக்கு எடுப்பாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். சரி சரி, போ போ, உங்க பின்னாடி போ, நம்மளை விட்டுட்டு போயிட போறாங்க. சரி சரி சரிம்மா, உங்க பேர்லாம் என்ன? ஆ அக்கா, என் பேரு சுசிலா. அக்கா, என் பேர் பூமாரி. ஓ, சுசிலா பூமாரி. சரிம்மா. நீங்க 10th தானே? உங்களுக்கு ஃபீஸ் எல்லாமே வந்து 500மா. நீங்க எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் வரீங்களா இல்ல ஒரு சப்ஜெக்ட்டுக்கு மட்டும் வரீங்களா? அக்கா, நாங்க மேக்ஸ் சப்ஜெக்ட்டுக்கு மட்டும்தான்க்கா வரோம். ஓ அப்படியா? அப்பனா 300 கொடுத்தா போதுமா? ஓ அப்படியாக்கா, கொஞ்சம் குறைச்சிக்கோங்கக்கா. நான் எல்லா சப்ஜெக்ட்டும் எடுப்பேன் பாப்பா. நீங்க மேக்ஸ்க்கு மட்டும் கேட்டிருக்கீங்க. மேக்ஸுக்குங்க போய் தான் நான் கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கேன். இல்லைன்னா எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் சேர்த்து தான் நான் காசு வாங்கியிருப்பேன். மேக்ஸ் சப்ஜெக்ட் மட்டும் நான் தனியாக எடுக்கிறது இல்ல. அப்படியாக்கா? ஆனா இருந்தாலும் ஃபீஸ் ரொம்ப அதிகமா இருக்கே. இதை விட எப்படி பாப்பா கம்மியா கொடுக்க? எக்கா, எங்க அக்கா உங்ககிட்ட தான் டியூஷன் படிச்சாங்க. உங்க அக்காவா? அது யாருமா? எக்கா, எங்க அக்கா பேர் சௌமியாக்கா. ஓ, சௌமியாவோட தங்கச்சியா நீ? ஆமா ஆமா, அந்த வெளியூர்ல இருந்து கிராமத்துல இருந்து வருவாளே ஒரு பாப்பா சௌமியானு, அவளோட தங்கச்சியா நீ? பரவாயில்லையே. உங்க அக்கா காலேஜ் முடிக்க போறாள்ல? ஆமாக்கா, அக்கா காலேஜ் முடிக்க போறாங்க. அதான் அக்கா சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு அக்கா பக்கத்தூர்ல இருக்காங்க, அவங்க நல்லா டியூஷன் சொல்லி கொடுப்பாங்க, அவங்ககிட்ட போய் கேளு அப்படின்னாக்கா. ஓ அப்படியா, சரிம்மா, அப்ப தெரிஞ்ச பிள்ளைங்க தான். சரிம்மா, அப்ப வேணா 200 ரூபா கொடுத்துக்கோங்க. ஆ ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்க்கா. சரிம்மா சரிம்மா. சரி, என்னையில இருந்து ஜாயின் பண்ண போறீங்க? அக்கா நீங்க சொல்லுங்கக்கா எப்ப வரணும்னு. சரிம்மா, அப்போ நாளைக்கே வந்துருங்க. ஆ சரிக்கா, நாளைக்கே வந்துடுறோம். சரிம்மா, வரும்போது நோட் புக் எல்லாமே வாங்கிருங்க. 10th books எல்லாமே வாங்கிட்டீங்களா ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இருந்து? அக்கா நான் கேட்டு வச்சிருக்கேன், தாரேனாங்க. ஆனா எனக்கு இன்னும் கிடைக்கவே இல்லக்கா. எனக்கு என்னோட அக்காவோட புக்ஸ் எல்லாமே இருக்குக்கா, அதனால எனக்கு பிரச்சனை கிடையாது. ஓ அப்படியா, அப்ப பூமாரிக்கு மட்டும் தான் இல்லையோ? சரி பூமாரி, நீ கவலைப்படாத, என்கிட்ட புக்ஸ் எல்லாம் இருக்கு, நான் உனக்கு சொல்லி கொடுக்கேன். அதுக்கப்புறம் ஸ்கூல் ஓபன் பண்ணதுக்கு அப்புறம் உனக்கு புது புக் தந்துருவாங்க. ஆ சரிக்கா சரிக்கா. சரிம்மா, சரி நீங்க இப்ப கிளம்புங்க. ஆனா இப்ப 10த்துக்குங்கிறதுனால இப்ப ஸ்கூல் லீவ் டைம் தானே, அதனால லீவ் டைம்ங்கனால காலையில 10 மணி டு 1 மணி வரைக்கும். ஸ்கூல் ஓபன் பண்ணிட்டாங்கன்னா 5 o'clockல இருந்து 8 o'clock வரைக்கும். ஓகேவா? ஆ ஓகேக்கா. ஆ சரிம்மா, சரி நீங்க கிளம்புங்க, நாளைக்கு வந்துருங்க. ஆ சரிக்கா சரிக்கா. ஆ தேங்க்யூக்கா. ஆ சரிடா பாப்பா, நீங்க கிளம்புறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒன்று கேட்கணும். இன்னும் பிள்ளைங்க யாரும் இருந்தாங்கன்னா சொல்லுங்க, சரியாடா? ஆ சரிக்கா, கண்டிப்பா சொல்றோம்க்கா. பிள்ளைங்க நிறைய பேர் சேர்ந்தாதான் சொல்லிக் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு ஈஸியா இருக்கும். நிறைய எக்ஸாம்ஸ்லாம் வைப்பேன். வீக்கெண்ட் வீக்கெண்ட் கண்டிப்பா டெஸ்ட் உண்டு. ஓ அப்படியாக்கா, சரிக்கா. நான் பிள்ளைங்க நிறைய பேர் இருந்தா சொல்றேன். எங்க ஊர்ல நிறைய பிள்ளைங்க இருக்காங்க. ஆ சரிம்மா. அப்புறம் உங்க அக்கா சௌமியாயும் கேட்டதா சொல்லு. என்னைக்காவது முடிஞ்சா வர சொல்லு வீட்டுக்கு. ஆ கண்டிப்பா சொல்றேன்க்கா. சரிடா, கிளம்புங்கடா. ஆ ஓகேக்கா, தேங்க்யூக்கா. தேங்க்யூக்கா. ஆ தேங்க்யூடா, போங்க போங்க. பரவாயில்ல, நல்ல பிள்ளைகளா தான் இருக்காங்க. ஏற்கனவே நாலு பிள்ளைங்க கேட்டு வந்தாங்க, இன்னைக்கு ரெண்டு பிள்ளைங்க, மொத்தம் ஆறு பிள்ளைங்க. இன்னும் நாலஞ்சு பிள்ளைங்க கேட்டு வந்தாங்கன்னா 10th எடுக்கிறதுக்கு கரெக்டா இருக்கும்.